ஸ்ரீ மாத்திரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சத்தீஸ்கர் மாநிலத்துல இருக்கிற பஸ்தார் மாவட்டத்தில் இருக்கும் தந்தேவாடா எனும் நகரத்துல அமைந்துள்ள புகழ்பெற்ற கோவிலான அன்னை தாந்தேஸ்வரிய இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். இத்தலம் சதி அன்னையின் பல் விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. இங்கே பைரவராக கபால பைரவர் என்ற திருநாமத்தோடு சிவபெருமான் வீற்றிருக்கிறார். சங்கினி மற்றும் டங்கினி என்று இரு ஆறு கோவில் வளாகத்துல ஓடி இத்தல தீர்த்தமாக திகழ்கிறது. பஸ்தார் மக்களின் குலதெய்வமாக இந்த அன்னை போற்றப்படுகிறார். முந்தைய காலத்துல இந்த பகுதி தண்டகாரண்ய வனத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. இங்கே நிறைய பழங்குடி மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். சுயம்புவாக தோன்றிய இந்த அன்னை பழங்குடி மக்களின் குலதெய்வமாக போற்றப்படுகிறார். எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாகர்கள் இந்த அன்னையை பராமரித்து கோவில் கட்டி வழிபாடு செய்து வந்தார்கள். இவளை மணிகேஸ்வரின் என்ற திருநாமத்தோடு வழிபட்டு வந்தார்கள். பின்பு இந்த பகுதி காக்கத்திய மன்னர்களின் கீழ் வந்தது. காக்கத்திய மன்னரான இரண்டாம் பிரதாபருத்ரனின் சகோதரன் அன்னமதேவா இன்னைக்கு நாம பாக்குற இந்த கோவிலை கட்டியதாக கூறப்படுகிறது. டெல்லி சுல்தானின் படையெடுப்பால் அன்னமதேவா தன் குலதெய்வமான யோகேஸ்வரி சிலையை எடுத்துக்கொண்டு தண்டகாரண்ய காட்டுக்குள்ள தன் ஆட்களுடன் வந்து பதுங்கிக் கொண்டான். காக்கத்திய ராஜ்யம் டெல்லி சுல்தானால் வீழ்த்த வீழ்த்தப்பட்டதும் இக்காட்டிலே உள்ள அன்னை தந்தேஸ்வரி கோயிலுக்கு வந்து அங்கே தான் கொண்டு வந்த அன்னையையும் அருகிலேயே பிரதிஷ்டை செய்து இந்த இடத்திலே தனக்காக ஒரு ராஜ்யத்தை அமைத்துக் கொண்டார். பஸ்தா ராஜ்யத்தை துவக்கி ஆண்டு வந்தான் அவன். அவனோடு புலம்பெயர்ந்து இங்கே வந்து காக்கத்திய மக்களே பின்னாளில் ஜோகி இன மக்களாக அறியப்படுகிறார்கள். அன்னமதேவாவின் ஆட்சியில் இக்கோவில் விஸ்தாரமாக கட்டப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடையும் வரை பஸ்தார் மன்னர்களின் பராமரிப்பிலேயே இந்த கோவில் செழிப்புடன் திகழ்ந்தது. இன்றும் மன்னர் வம்சத்தில் வந்தவர்களே இந்த கோவிலில் பூசாரிகளாக பணியாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். கோவில் வளாகம் மிக பிரம்மாண்டமாக வெள்ளை நிற வெளி சுவரோடு காணப்படுகிறது. நுழைவு வாயிலில் முன்பு மிகப்பெரிய ஆஞ்சநேயர் நின்ற கோலத்துல நம்மை வரவேற்கிறார். அவரை வணங்கி இரும்பு கதவை தாண்டி உள்ளுக்குள்ள சென்றால் மிக விஸ்தாரமாக பரந்து கிடக்கிறது. கண்ணை கவரும் பூங்காக்களும் பல கட்டிடங்களும் அருங்காட்சியமும் கொண்டுள்ளது இந்த கோவில் வளாகம். நடுவிலே அன்னையின் கோவில் தென்னாட்டு பாணியில கட்டப்பட்டிருக்கு. அன்னை தந்தேஸ்வரியின் கோவிலுக்கு முன்னால கல்லால் ஆன கருட தூண் ஒன்று உள்ளது. அன்னை தந்தேஸ்வரியின் கோவில் கர்ப்பகிரகம், மகா மண்டபம், முக மண்டபம் மற்றும் சபா மண்டபம் என்று நான்கு பகுதிகளாக காட்சியளிக்கிறது. கோவில் நுழைவு வாயில் கடந்து உள்ளே சென்றால் பதினாறு கால் மண்டபத்துல நம்மை முதலில் வரவேற்பது விநாயக பெருமான்.
ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, பல விநாயக மூர்த்திகளின் சிலைகளை நாம இங்க தரிசிக்கலாம். மண்டபத்தின் இருபுறமும் மகாதேவர் நந்தியம்பெருமானோடு லிங்க திருமேனியாக காட்சியளிக்கிறார். காக்கத்திய கட்டிடக்கலையின் எடுத்துக்காட்டாக அமைய பெற்றுள்ள இந்த கோவில் தூண்களும் சிற்பங்களும் கண்ணை கவரும் வகையில அமைந்திருக்கு. இக்கோவில் விநாயகப் பெருமானை வணங்கி உள்ளே சென்றால் மிக விஸ்தாரமான சபா மண்டபம், நடுவிலே மிக பெரிய விநாயக மூர்த்தி, அவருக்கு எதிரிலே கர்ப்ப கிரகத்துல அன்னை தாந்தேஸ்வரி கருங்கல்லினால் செதுக்கப்பட்ட சிலை வடிவில் நின்ற கோலத்திலே கையில் சூலம் ஏந்தி அபய வரத ஹஸ்தத்தோடு காட்சி தருகிறாள். மஞ்சள் நிறத்தில பட்டாடை உடுத்தி சிவந்த செந்நிற மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தலையிலே கிரீடம் தரித்து ஆபரணங்கள் பூட்டி மிக அழகாக காட்சி தரும் அவள் தன்னை காண வரும் பக்தர்களின் குறையை கேட்டு அவர்கள் வேண்டியதை வரமாக அருளிக் கொண்டிருக்கிறார். கர்ப்ப கிரகத்தின் வலது புறத்துல காக்கத்திய மன்னனான அன்னமதேவா நிறுவப்பட்ட அன்னை ஜோகேஸ்வரியையும் நாம தரிசிக்கலாம். கோவிலின் பின்புறத்துல இங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னைக்கு காணிக்கையாக படைக்கப்படும் தேங்காயை பிரசாதமாக வழங்குகிறார்கள். அன்னையின் கோவிலை கடந்து முன்னூறு மீட்டர் நடந்து சென்றால் சங்கினி டங்கினி என இரண்டு தீர்த்தங்களை நாம பார்க்கலாம். அவற்றை கடந்து சென்றால் தனி கோவிலிலே இத்தலத்து பைரவராக கபால பைரவர் என்ற திருநாமத்தோடு சிவபெருமான் வீற்றிருக்கிறார். அவரின் கர்ப்ப கிரகத்தை சுற்றி ஜோதிர்லிங்கங்களை குறிக்கும் பல சிவலிங்கங்களையும் நாம தரிசிக்கலாம். கோவில் வளாகத்தில் பல தெய்வங்களின் சிறு சிறு கோவில்களையும் நாம தரிசனம் பண்ணலாம். கோவில் வளாகத்துல ஒரு சிறிய லிங்கம் அம்மிக்கல்லை போன்று கோவிலில் காணப்படுகிறது. அங்கு வரும் பக்தர்கள் மனதில் வேண்டிக் கொண்டு மூன்று விரலால் லிங்கத்தை தூக்கி திரும்பவும் கீழே வைக்க வேண்டும். அவ்வாறு மும்முறை செய்தால் அவர்கள் வேண்டியது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இதே போல அம்மனின் கோவிலுக்கு முன்னே உள்ள கருட தூணைக்கும் இரு கைகளால் அந்த தூணை கட்டிக்கொண்டால் அவர்கள் நினைத்தது நிறைவேறும் என்றும் நம்பப்படுகிறது. நவராத்திரி காலத்துல அன்னை தாந்தேஸ்வரி கோவிலில் நடைபெறும் தசரா பண்டிகை உலக பிரசித்தி வாய்ந்தது. இத்திருவிழா மற்ற கோவில்களில் பத்து நாட்கள் கொண்டாடப்படும். ஆனால் இங்கே எழுபத்தைந்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. சத்தீஸ்கரில் உள்ள அத்தனை பழங்குடியின மக்களின் குலதெய்வமாக விளங்கும் தாந்தேஸ்வரியை பழங்குடி மக்கள் அந்நாட்களில் இக்கோவிலிலேயே கூடி ஒவ்வொரு பழங்குடி இன மக்களும் தங்கள் பாரம்பரிய முறைப்படி அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் திருவிழா கொண்டாடுகிறார்கள். இந்நாளில் பஸ்தார் மாநகரம் முழுவதுமே மக்கள் வெள்ளத்தில் திளைக்கிறது. பல்லாயிரக்கணக்கானோர் இத்திருவிழாவை காண இங்கே கூடுகிறார்கள். அன்னை தாந்தேஸ்வரியை வணங்கி அவள் அருளோடு எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.